வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவகோள்கள் பஞ்சபூதங்கள் துணையுடனும் இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி இரண்டாம் பதிவாகும். குரு மிதுனத்திலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுன ராசி யாரெல்லாம் பயனடைவார்கள் என்று எடுத்துக்கொண்டால், இந்த குரு அங்கிருந்து ஏழாம் பார்வை ஐந்தாம் பார்வையாக துலாம், துலாம் சுக்கிரனுடைய வீடு. ஆனால் துலாம் நன்மை அடைய மாட்டார். அடுத்த ராசியாக ஏழாம் பார்வையாக குரு குருவின் வீட்டையே தனுசுவை பார்க்கிறார். அவர் பயனடைவார். அடுத்தபடியாக குரு ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை சனியினுடைய வீட்டை பார்க்கிறார். அந்த இந்த கும்பராசி பயனடையும். அந்த வகையில் இந்த மீன ராசிக்கு அவர் செல்வது நாலாம் இடம், அஷ்டாஷ்டகம் அஷ்ட எட்டாம் இடம் அஷ்ட அஷ்டமாதிபதி, இது நாலாம் வீடு பாதி அஷ்டமஸ்தானம். எனவே இந்த குரு புதனும் பகை, புதனுக்கு குரு பகை. எனவே பகைவன் வீட்டுக்கு சென்று ஐந்தாம் பார்வையாக சுக்கிரன் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த வீட்டையும் கெடுப்பார். தான் அமர்ந்த வீடான புதன் பகை வீடு, அந்த வீட்டையும் கெடுப்பார். எனவே இந்த மிதுனத்திற்கு நன்மை செய்ய மாட்டார். அடுத்தபடியாக அந்த பன்னெண்டாம் பன்னெண்டாம் வீடு. எனவே அந்த மிதுனத்திற்கு பன்னெண்டாம் வீடு, அதுக்கும் நன்மை செய்ய மாட்டார். அடுத்தபடியாக மீனத்திலிருந்து பார்வையில் பலன்களாக பாதகாதிபதி உபய உபய லக்கணம் உபய ராசி என்று எடுத்துக்கொண்டால் ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. எனவே யாரெல்லாம் அதாவது உபய லக்கணம் அல்லது உபய ராசியாக இருப்பவர்களுக்கு அந்த ஏழாம் வீடு, அங்கிருந்து பார்க்கக்கூடிய ஏழாம் வீடு பாதகாதிபதி. எனவே உபய லக்கணம் உபயராசி நபர்கள் அனைவருக்கும் பாதகத்தையே இவர் குரு தருவார். எனவே குரு பெயர்ச்சி யாராருக்கெல்லாம் சிறப்பு என்று எடுத்துக்கொண்டால், மேசத்திற்கு மூன்றாம் இடமாகவும் ரிஷபத்திற்கு இரண்டாம் இடத்துக்கு செல்கிறார். அடுத்தபடியாக கடகத்திற்கு பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறார். அவர் சிறப்படைய மாட்டார். அடுத்தபடியாக சிம்மத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். அவர் பயனடையலாம். புதன் வீடு கன்னிக்கு பத்தாம் வீட்டுக்கு வருகிறார். அவர் சிறப்படையலாம். துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். இருந்தாலும் இருவரும் பகைவர்கள்.
கன்னியும் பகைவர் தான். அந்த வகையில் விருச்சிக ராசி செவ்வாயினுடைய வீடு, அவர் எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானத்துக்கு வருகிறார். அவரும் நண்பராக யோகராக இருந்தாலும் பயனடைய முடியாது. அடுத்தபடியாக தனுசு, அது அவருடைய வீடு, அவருடைய வீடு அவர் வீட்டை அவர் பார்ப்பதால் ஏழாம் இடமாக இருந் இருப்பினும் அவர் வீடு அவர் வீடு தீமை செய்ய மாட்டார். அடுத்தபடியாக மகரம், மகரம் வீட்டை பொறுத்தவரை ஆறாம் இடத்திற்கு மறைவு ஸ்தானத்துக்கு செல்கிறார். எனவே அந்த இடமும் சிறப்படையாது. கும்பம் ஏற்கனவே பார்த்தோம். கும்ப ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். கும்பராசி பயனடையலாம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களை, ஜோதிட அபிமானிகளை, குரு பயிற்சி அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த பதிவை பார்த்து பயனடைய இந்த குரு பயிற்சி அவளுடன் அனைத்து பத்திரிகை மற்றும் யூடியூப் மற்றும் சேனல்கள் மற்றும் யூடியூப் அனைவரும் அவளுடன் எதிர்பார்த்து குரு பயிற்சியை பார்க்கிறீர்கள். எனவே இந்த குரு பயிற்சி யாராருக்கெல்லாம் நன்மையாக யாராருக்கெல்லாம் தீமை என்பதை இந்த பதிவில் பார்த்தோம். எனவே மொத்தமாக குரு பயிற்சி இந்த பதிவில் வழங்கியுள்ளேன். ஏற்கனவே ஒரு பதிவு குரு பயிற்சி வழங்கியுள்ளேன். இது இரண்டாம் பகுதி. யாராருக்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிற அவர்களெல்லாம் உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் பயனடையவும். வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கு என்னால் முடிந்த சிறு உதவி. எனவே இந்த மீனத்திற்கு எனவோ இல்லாமல் அனைத்து ராசிகளுக்கும் இந்த பதிவில் நான் குரு பயிற்சி பற்றி பொதுவான பலன்களை சுருக்கமாக இந்த பதிவில் கொடுத்திருப்பதற்கு பயனடையுங்கள். யாம் பெற்ற இன்பம் இவ்வையம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையம் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் பாடறியேன், படிப்பறியேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நான் அறியேன். எனவே வாக்கு வலிமை உள்ள நான் கூறும் அனைத்து பொது பலன்களும் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவ்வாறே நடைபெறும் என்று ஏற்கனவே சில பதிவுகளில் ஜோதிடர் ஜோதிடருடைய தகுதிகளை பற்றி கூறியுள்ளேன். எனவே ஜோதிடராக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. யாராருக்கெல்லாம் வாக்கு வலிமை உள்ளதோ அவர்கள் சொல்வது அப்படியே நடக்கும் என்பதை அந்த ஜோதிடருக்கான பதிவில் கூறியுள்ளேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.